முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நாளை உன்னிடம் பேசாதவர் பேச போகின்றார் தங்கமே. பிரிந்தவர் அனைவருமே ஒன்று சேர்வீர்கள். உனக்கான உறவு உன்னிடமே வந்துவிட போகின்றது. நீ சில நேரம் தெளிவாக இருந்தாலும் மீண்டும் அதே செயலை செய்வது உன் பலவீனம் அல்ல. உன் மனம் பழகிய பாதையை விட்டு பிரியாத பழக்கம்தான். அந்த பழக்கத்தை களைவதற்கு உன் சிந்தனையின் முன் என் பெயரை நிறுத்து தங்கமே. ஏதாவது செய்வதற்கு முன் ஓம் சரவண பவ என்று என்னிடம் கேள். உன் உள்ளத்தில் வரும் பதில்தான் என்னுடைய வழி காட்டுதல். நிச்சயம் நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பமாக இருக்க போகின்றது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேற தேவையான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நான் உன் பாதையில் அமைத்து விட்டேன் தங்கமே. நீ எந்த உறவை உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவு தானாகவே உன்னிடம் பேச போகின்றார். இது நாள் வரையில் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் நாளையோடு முடிய போகின்றது. பிரிந்த உன்னுடைய உறவு நாளை விநாயகர் சதுர்த்தியில் உன்னிடமே வந்து சேர்ந்து விடும் தங்கமே. இதில் எந்த ஒரு குழப்பமும் பயமும் வேண்டாம். அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியுடன் அடுத்த அடியை எடு. உன் எண்ணங்களை நனவாக்கும் சக்தியை நான் உனக்கு நாளை முதல் பல மடங்காக அருள்கின்றேன். உன் நாளை நீ உன் வெற்றியின் தினமாக மாற்றிக்கொள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றி தருவேன். நீ கேட்ட உன்னுடைய துணையையும் நாளையே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிரிந்த உன்னுடைய உறவுகள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். உன்னுடைய துணையாக இருக்கலாம், உன் நண்பனாக இருக்கலாம், உன்னுடைய சகோதரியாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீ பிரிந்து வாடுகின்ற அந்த உறவை நாளையே உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். இது என்னுடைய தெய்வ வாக்கு. நான் சொல்வது அனைத்தும் உனக்கு நடக்கும் தங்கமே. பேசாமல் இருந்த உன்னுடைய துணை நாளையே உன்னிடம் பேசுவார், அழைப்பு விடுப்பார். சந்தோஷத்தை வரவேற்க நாளை முதல் சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.